சுழன்றும் ஏற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. இது முயல், இது தாய் முயல். இந்த முயல் குட்டி போடுற நேரம் என்ன செய்யும்னு சொன்னால், இதில் இந்த முடி எல்லாத்தையும் பிச்சு பிச்சு, இந்த வயிற்றுல உள்ள முடி எல்லாத்தையும் பிச்சு பிச்சு எடுத்து என்ன செய்யும், அதை குட்டிகளுக்கு அந்த குட்டிகள் இருக்கிறதுக்குரிய ஒரு இடமா அதை அமைக்கும். சரியா? அந்த குட்டிகளுக்குரிய இந்த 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 இதில் முளை இருக்குதானே, இந்த முளை தெரியாது, சும்மா நார்மலாக தெரியாது. குட்டி போட்டோன்னே இந்த முயல் என்ன செய்யும், இந்த பஞ்சுகளை பிச்சு பிச்சு எடுக்கிறதுனால இந்த முளை தெரியக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த ஒரு முளை, இந்த ஒரு முளை, இப்படி முளை தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ குட்டிகள் பால் குடிக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அது ஒரு காரணம். மற்றது குட்டிகள் அந்த சாஃப்டான இடத்துல இருக்கிறதுக்காகவும் அது தண்டை பஞ்சு அதுக்கு பயன்படுது. ரைட், ஆ குட்டிகளை பார்ப்போமா? சரி, நாங்கள் இதைத்தான் இந்த இதை தான் இந்த இடத்தை தான் இங்கே ஃபெசிலிட்டேட் பண்ணி வச்சுருக்கிறோம் இந்த முயலுக்கு. சரியா? ரைட். இந்த முயல் குட்டிகள் இருபத்தி ஏழாம் தேதி குட்டி போட்டது. இன்றைக்கு பார்த்தா பத்து நாள். சரியா? இன்றைக்கு பத்து நாள் இந்த குட்டிகளுக்கு. ரைட். இப்போ ஆறு குட்டி போட்டது, அதில் வெளிச்சம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஆறு குட்டி போட்டது, அதில் நாலு குட்டி தான் இருக்குது. சரியா? ஒன்று முதல்ல அன்றைக்கே செத்துட்டு, இன்னும் ரெண்டு இன்னொன்று அடுத்த நாள் செத்துட்டு. ரைட். இப்போ இவங்க கண் திறந்துருக்கிறாங்க பாருங்க. இதுதான் அந்த முயல் குட்டி என்று சொல்லி ஆசைப்படக்கூடிய முயல் குட்டி. சரியா? இது கண் திறந்ததுக்கு பிறகு இப்போ நான் நான் இப்போ தான் பிடிக்கிறேன். இது நியூசிலாந்து ஒயிட் என்று சொல்லக்கூடிய ஒரு இனம் உண்டு. ஏன்னு சொன்னால் இதில் தனியாக ஒரு இதில் இருந்து தனியாக ஒரு இது வராது. எப்பயுமே இந்த தாயிர வம்சம், தாய் எந்தெந்த வம்சம் எல்லாம் வந்து கடந்து போச்சுதோ அதெல்லாம் அந்த இனங்கள் எல்லாம் இதில் வரும். இது நியூசிலாந்து ஒயிட்டுங்கிறது வெள்ளை கலர் முயலாக இருக்கும், கண் சிவப்பு கலரில் இருக்கும். சரியா? Right, New Zealand white. இது இது சிஞ்சிலா என்று சொல்லக்கூடிய இனம். இதை பாருங்கள், இதில் கருப்பும் வெள்ளையும் கூடுதலாக கலந்துருக்கும். ஆனால் இவையே வெளியால் விட்டு பழக்காததுனால திரும்ப வந்து உள்ளுக்க போகிறதுக்காக தான் அது நிற்கிது. சரியா? ரெண்டு வெளிச்சத்தையும் பார்க்கணுமா? சரி, இது ரெண்டு, இந்த ஒன்று, மூன்று. சரியா? இந்த ஒரு ஆள் இருக்கிற நாலாவது ஆள். ரைட். இவங்க ஒரு பன்னெண்டு நாளைக்கு பிறகு இதுக்குள்ளே இருக்க மாட்டாங்க, பாஞ்சு வெளியே போய் வெளியே பாஞ்சு வெளியால் வந்து திரிய வலிக்கிடுவாங்க. இப்போதைக்கு தாயில் பால் குடிக்கிறதான் செய்கிறாங்க. இங்கே பாருங்க, பொந்து கிண்டி உள்ளே போகிற மாதிரி பொந்து கிண்டிக்கின்னு இருக்குங்க. எல்லாருக்கும் இப்போ கிண்டி போகிற பிளான் தான். இங்கே இது கிண்டுது, இந்த இது கிண்டுது, எல்லாரும் கிண்டிக்கின்னு இருக்கணும். இந்த கிண்டி ஏதோ உள்ளே போகிறாங்களாம். இவைகளுக்கு இருக்கிற இந்த பேசனுக்குள்ளே இருக்கிற இடம் தான், ஆனால் கிண்டி உள்ளே போகிறேன்னு சொல்லி உள்ளே போய்க்கின்னு இருக்குது. தெரியுதா? ரைட். இப்போ இந்த வடிவாக பிடிச்சி வெளியால் எடுத்து பார்க்குறேன்டா. இந்த முயல் குட்டியை பொறுத்த வரையில் எட்டாவது நாள், அதாவது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு இவங்க கண் திறந்துட்டு, சரியா, ஒரு இடத்துல இருக்குது இல்லை, கண் திறந்துட்டு எட்டாவது நாள். இது எட்டு நாளைக்குள்ளே இந்த முயல் குட்டி கிட்டத்தட்ட பிறந்த மாதிரி நாலு மடங்கு வளர்ந்துருக்கு. அப்போ அந்த அளவுக்கு முயல் பால் கொடுக்கணும். அப்போ முயலில் அந்த அளவுக்கு பால் இருக்கணும்னு சொன்னால் முயல் சரியான வகையில் சாப்பாடு கொடுப்பட்டு வரணும். அப்போ தான் இந்த கணக்கில் முயல் பால் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், இந்த அளவில் குட்டி வளரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ முயல் சரியான வகையில் பால் கொடுக்கும்னு சொன்னால் குட்டிகளுக்கு ஏதாவது சின்னன ஏதாவது கிருமி தொற்று நோய் தொற்று ஏதாவது வந்தாலும் குட்டிகளை அதை பாதிக்காதுன்னு சொன்னால் குட்டிகளோட உடல்நிலை அதை விட நல்லா இருக்கும். அதனால் குட்டிகளை அதை பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்காது. அப்போ நாம் எப்பயுமே எந்த த எந்த விலங்குகள் வளர்க்குறண்டாலும், ஆடு மாடு கோழி என்னத்தை வளர்க்குறண்டாலும் அதுங்களோட சாப்பாடு அவையிற போஷண தன்மை நல்லா இருந்தேன்னு சொன்னால், போசாக்குள்ளதாக இருந்தேன்னு சொன்னால் நோய் பாதிப்புங்கிறது கட்டாயம் குறைவாக இருக்கும். சரியா? இவையெல்லாம் தூக்குனதில்லை, இப்போ தான் தூக்குனேன், அதனால் கொஞ்சம் பதட்டமாக நிற்கிது. இவரை ஒரு புல் இருக்கிற தரையில் ஒருக்கா விட்டு பார்ப்போம் எல்லாரையும். சரியா? இப்போ இவங்களை கொண்டு வந்து தாயை மட்டும், இவன் குட்டிகளை மட்டும் விடாமல் தாயோட கொண்டு வந்து விட்டுருக்கு. என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். தொங்கிட்டு கிடக்கு. இப்போ கூட்டை விட்டு வெளியால் கொண்டு வந்திருக்கு. முதல் முதல் மணந்து மணந்து பார்க்குறாங்க. பொந்துகின்ற தான் போகுது போல இருக்கலாம். எல்லாத்தோட பிளானும் பொந்துகின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் வேறு எந்த கால்நடை வளர்க்குறது இல்லாட்டிக்கு செல்ல பிராணிகள் வளர்க்குறதுண்டு இது ஒரு லாபம் தரக்கூடிய இது ஒரு தொழில். சரியா? இதை பால் குடிக்குது. சரி, இது ஒரு தொழில் முயற்சி உண்டு, ஒரு தொழில் உண்டு. தொழிலோட இந்த முயல் வளர்ப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆசையாக இருக்கும். சரியா? இப்படி இந்த முயல் குட்டிகளை பார்க்க இவ்வளவு ஆசையாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதானே? கொஞ்சம் கிட்ட எடுத்து கிட்ட பார்க்கக்குள்ள அவ்வளவு வடிவாக இருக்கும் அந்த முயல் குட்டிகள். இதுகளோட பழகுற நேரம் இது. இப்போ இதில் நாலு முயல் குட்டி தான் இருக்குது. இதே நாலு முயல் குட்டி போட்டுதுன்னு சொன்னால் இருபது முயல் குட்டி இருக்குது. அப்போ அந்த முயல் குட்டிகளோட பார்த்து அதுகளோட தெரியும் ஒரு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். இஞ்சி இஞ்சால பால் குடிக்குது, இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், அதே நேரம் தொழிலாகவும் போயிடும். சரி, தாயை விடுது இல்லையா? சுற்றி சுற்றி பால் குடிக்க தான் தெரியும். தாய் சாப்பிட்றதுக்கு தெரியுது. தாயையும் இப்போ அப்படி பலியால் விடுறோம். அதனால தான் அவரும் சாப்பாட்டு இன்ட்ரெஸ்டில் இருக்குது. சரி, இதை இது பார்க்க ஆசையாக தான் இருக்கும், பார்த்துக்கொண்டே இருக்கலாம். இந்த ஒரு ஆள் வழியே போப்பு. ம் இவே வழியே போனால் இவையெல்லாம் கள்ளச்செல்லாம் பிடிக்குது, இல்லை பக்கத்துலாம் இருக்கணும். நல்ல வடிவாக இருக்குது. சரி, முயல் குட்டி பார்த்தா பார்த்துக்கொண்டே இருக்கலாம். சரி, இன்னும் கொஞ்ச நாளால் இன்னொரு நாலஞ்சு நாள் கழிய இன்னொரு வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன். இது வரைக்கும் இப்போதைக்கு நிப்பாட்டலாம்னு யோசிக்கிறேன். சரியா, எவ்வளவு வடிவாக இருக்குது. நீங்களும் முயல் வாங்கி வளருங்க. எங்கள்கிட்ட இன்னொரு இருபது நாளால் திரும்ப இன்னொரு முயல் ஒன்று குட்டி போடுறதுக்கு இருக்குது. அந்த டைம் அதையும் எடுப்போம். சரி, அனைவருக்கும் முயல் வாங்கி வளர்க்குறதுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.